Hello friends, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி. நிறைய மொட்டு வர்றதுக்கு, மொட்டு வந்த செடி கூட நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நிறைய சாமந்தி காமிச்சிருப்பேன், பதியம் பண்ண சாமந்தி செடி பாருங்க. இது ரொம்ப சின்ன செடி, அதாவது கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது மதர் பிளான்ட்டு நம்ம பதியம் பண்ணது. மேலே ஸ்டெம்மு கொஞ்சம் கட் பண்ணிட்டேன், காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு. கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் மொட்டு வந்திருக்கு பாருங்க, மொட்டு வந்திருக்கு. ஏற்கனவே இந்த பிளான்ட்ல இப்போ மொட்டு வந்திருக்கு பதியம் பண்ணது. மொட்டு பெருசாகிறதுக்கு கூட இப்போ நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இப்போ இது பதியம் பண்ண செடி ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம். பிளான்ட்டு நல்லா ஹைட்டாக வளர்ந்துச்சு பிளான்ட்டு. 4 செடி இருக்குது இதில். நல்லா பசுமையாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ இது போல் பசுமையாக இருக்கிறதுக்கு என்னென்னா, ஏற்கனவே இதே பிளான்ட்டெல்லாம் வச்சு நான் வீடியோ பண்ணியிருக்கேன். எருவெல்லாம் போட்டு டீ தூள் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், முட்டை ஓடு இது மாதிரிலாம். நீங்கள் அப்பப்போ டீ தூள், முட்டை ஓடு, வாழைப்பழம் தூள் இந்த மாதிரி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே வரணும். 1 வீக் ஒன்ஸு ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். உள்ள கம்போஸ்ட் கூட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரணும். சப்போஸ் கம்போஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட கொஞ்சமாக சாயில் கலந்து மேலுக்கு தூவி விடலாம் அந்த சாயிலுக்குள்ளே. அப்படியே நீங்கள் செய்யலாம். சப்போஸ் இல்லைன்னா கம்போஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ வந்து பிளான்ட்டில் வந்து இந்த பிளான்ட்டில் வந்து மொட்டு வரல, இந்த சமயத்தில் கொடுத்தோம்னா மொட்டு வரும். இப்போ என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறது அப்படின்னா பாருங்கள், இது வந்து கேரட்டு திருவி வச்சுருக்கேன். திருவல்ல தேங்காய் சீவல்ல நம்ம நல்லா நைஸ் திருவல் சீவி வச்சுட்டு நீங்கள் நைட்டே ஊற வச்சிடணும். நைட்டு ஊற வச்சா ரொம்ப நல்லது. இல்லைன்னா 1 hour முன்னாடி ஊற வச்சுட்டு பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம். கூடவே என்ன சேர்க்கறதுன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கணும் நீங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, மண் வளமாகும், நல்ல பூக்கள் பூக்கும் நம்ம இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது. இப்போ ஒரு கிளாஸ் வாட்டருக்கு, பிளைன் வாட்டருக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு கேரட் வந்து தண்ணியில் நல்லா சீவிட்டு ஒரு பிளான்ட்டுக்கு சொல்கிறேன். இப்போ சின்ன பாட்டு இது 4 செடி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பிரான்ச்சஸில் கொஞ்சம் எலும்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் அப்பப்போ கொடுத்தா போதும். இந்த கேரட்டு நாட்டு சர்க்கரை தண்ணி ரொம்ப நல்லா மொட்டு வைக்கும். கேரட் எவ்வளோ போடணும் அப்படின்னா, இது சின்ன பாட்டு இது, அதனால நம்ம வந்து ஒரு சின்ன கேரட் சீவிட்டு நீங்கள் ஒரு பாதி கேரட் போட்டால் போதும் ஒரு பிளான்ட்டுக்கு. கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடணும். அதாவது சின்ன ஸ்பூன் இது, ரொம்ப சின்ன ஸ்பூனு.
நைஸாக வர சீவலில் சீவுனிங்கன்னா சீக்கிரமாக ஊறும். நைட்டே தண்ணியில் ஊற்றி போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா ஊறிடும், சத்தெல்லாம் இறங்கும். அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையும் நீங்கள் ஒரே டைம் கூட கலந்து வச்சிடலாம். நைட்டு ஒரு நைட்டு ஊறினா போதும். கூடவே சப்போஸ் நீங்கள் வாழைப்பழம் தோலெல்லாம் கொடுக்கலன்னா இதோடவே சேர்த்து கொடுக்கலாம். கேரட் விழுந்தால் கூட பரவாயில்ல, செடிக்குள்ளே நல்லது தான். இல்லைன்னா ஃபில்டர் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மொட்டு வந்த செடி கூட கொடுக்குறேன் சாமந்தி செடிக்கு. மொட்டு வந்ததுக்கப்புறமா கொடுத்தா கூட மொட்டு பெருசாகும். கேரட்டு, நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து சப்போஸ் கேர்டு சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கலாம். தயிர். இது எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டின்னா இப்போ நம்ம கொடுத்துட்டோம், இதோட வந்து 15 டேஸ் கழிச்சு தான் கொடுக்கணும். இப்போ நம்ம இது போல் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்குறோம் சாமந்தி செடிக்கு. நமக்கு வந்து 1 வீக்லேயே வந்து உங்களுக்கு பட்ஸ் வைக்கும். மொட்டு வந்த உடனே நீங்கள் வாழைப்பழம் தோல் தண்ணியில் ஊற வச்சுட்டு அது கூட கொடுக்கலாம். எதுக்காகன்னா மொட்டு நல்லா பெருசாகும், நிறைய மொட்டுக்கள் இருக்கும் அந்த சமயத்தில் கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா. ஆனால் இந்த நாட்டு சர்க்கரை மட்டும் 1 மந்த்துக்கு ஒன்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், 15 டேஸ் ஒன்ஸு கொடுத்தா போதும். அப்படி இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.